அதிரடியாக கைது செய்யப்பட்ட ராணுவ மேஜர். பெண் வைத்தியர் கத்திமுனையில் வன்கொடுமை, முன்னாள் ராணுவ வீரருக்கு நீதிமன்றத்தின் உத்தரவு. அர்ச்சுனா எம்பியால் தமிழ் மக்களுக்கு அவமானம், சபையில் முஜிபுர் ரகுமான் ஆதங்கம். இலங்கை தமிழரசுக் கட்சி சார்பாக வேட்புமனுவை தாக்கல் செய்த ஸ்ரீதரன். தப்பிக்க முடியாத இக்கட்டான நிலை ரணிலுக்கு, தீவிரமடையும் பட்டலந்த விவகாரம். கிராண்ட்பாஸ் இரட்டை கொலை, 8 பேர் கைது. சிகிச்சைக்கு பின்னர் பாப்பரசரின் நிலைமை, வெளியானது புகைப்படம். ஈரானுக்கு ட்ரம்ப் கடும் எச்சரிக்கை, ஹவுதிக்கு நரகத்தை காட்டுவோம். நபரொருவரை தாக்கி காயப்படுத்திய சம்பவம் தொடர்பில் ராணுவ மேஜர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக பாணாந்துறை தெற்கு காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர் கொஸ்கம ராணுவ முகாமில் பணியாற்றும் மேஜர் ஒருவர் என காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். சந்தேக நபரான மேஜர் பாணாந்துறையின் வலான பகுதியில் ஒரு விருந்தில் கலந்து கொண்டு வீட்டிற்கு திரும்ப தயாராகிக் கொண்டிருந்த போது மற்றொரு குழுவிற்கு இடையே ஏற்பட்ட வாய்த்தர்க்கத்தின் காரணமாக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. மேஜரின் மனைவி உட்பட இருவர் காயமடைந்து பாணாந்துறை ஆதார மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தெரியவந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் பாணாந்துறை காவல்துறை தலைமையகத்தின் தலைமையில் குற்றப்பிரிவு அதிகாரிகள் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் பெண் வைத்தியரை பாலியல் வன்கொடுமை செய்த குற்றச்சாட்டில் கைதான சந்தேக நபரை எதிர்வரும் 24ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சந்தேக நபரை இன்று அனுராதபுரம் நீதவான் முன்னிலையில் முன்னிலைப்படுத்திய போது நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்திருந்தார். சந்தேக நபர் கடந்த 10ஆம் தேதி அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் விடுதிக்குள் சட்டவிரோதமாக நுழைந்து பெண் வைத்தியரை கழுத்தில் கத்தியை வைத்து மிரட்டி பாலியல் வன்கொடுமை செய்துள்ளார். அனுராதபுரம் மற்றும் கல்நேவ காவல் நிலைய அதிகாரிகள் மற்றும் அனுராதபுரம் சிறப்பு அதிரடிப்படையினரால் கல்நேவ காவல் பிரிவில் உள்ள வனப்பகுதியில் மறைந்திருந்த போது சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். கல்நேவ எலவீதியில் வசிக்கும் 34 வயதுடையவர் சந்தேக நபர் மற்றைய காவல் பிரிவுகளில் செய்த குற்றச்சாட்டுகள் தொடர்பான தகவல்கள் வெளியாகி வருவதால் மேலதிக விசாரணைக்காக அது அனுராதபுரம் தலைமையக காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர் இராணுவத்திலிருந்து தப்பியோடியவர் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இவ்வாறானதொரு பின்னணியில் சந்தேக நபர் பெண் வைத்தியரின் தொலைபேசியை வலுக்கட்டாயமாக எடுத்து மிரட்டி அதன் கடவுச்சொல்லை பெற்று பின்னர் அதே தொலைபேசியிலிருந்து அவரது புகைப்படங்களை எடுத்துள்ளது தெரியவந்துள்ளது. சம்பவம் குறித்து யாரிடமும் சொல்ல வேண்டாம் என்றும் இதுகுறித்து யாரிடமாவது சொன்னால் அவரது புகைப்படங்கள் பகிரங்கப்படுத்தப்படும் என வைத்தியரை மிரட்டியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான சூழ்நிலையில் பெண் வைத்தியரை பாலியல் வன்கொடுமை செய்த குற்றச்சாட்டில் கைதான சந்தேக நபர் எதிர்வரும் 24ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிடப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா வெளியிட்ட சில கருத்துக்கள் அவருக்கு வாக்களித்த மக்களுக்கு அவமானத்தை ஏற்படுத்தும் வகையில் உள்ளன என்று நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று உரையாற்றும் போதே அவர் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். ராமநாதன் அர்ச்சுனா 2 வாரங்களுக்கு முன்னதாக நாட்டில் இடம்பெற்று வரும் சிறுபிள்ளைகள் விவாகம் அதிகமாக முஸ்லிம் சமூகத்திலேயே இடம்பெறுவதாக குற்றச்சாட்டினை முன்வைத்தார். இந்த கருத்தில் அவர் நாட்டில் ஒரு சட்டம் இருக்க வேண்டும் எனவும் குறிப்பிட்டார். அந்த வகையில் 2012ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பு திணைக்களத்தினால் வெளியிடப்பட்ட புள்ளிவிபர அறிக்கையின்படி 17 வயதுக்கு குறைந்த பிள்ளைகளின் விவாகம் எல்லா சமூகத்திலும் நடந்திருக்கின்றது. அதாவது பெரும்பான்மையினத்தில் 69% தமிழர்கள் மத்தியில் 13% மலையக மக்கள் மத்தியில் 8% மற்றும் முஸ்லிம் சமூகத்தில் 14% என எல்லா சமூகத்திலும் இந்த சிறுபிள்ளைகள் விவாகங்கள் நடந்திருக்கின்றன. எனவே இது ஒரு பொது பிரச்சினை ஆகையால் அதை பற்றி பேசாமல் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் மீது குற்றம் சுமத்துவது என்பது அதன் பின்னணியில் வேறு திட்டங்கள் இருப்பது போல் காட்டுகின்றது. அத்துடன் முஸ்லிம் சமூகத்தின் மீது மாத்திரம் குற்றம் சுமத்துவது ஒரு அரசியல் காரணத்தினாலோ என எங்களுக்கு சந்தேகம் எழுகின்றது. அது மாத்திரமின்றி அர்ச்சுனா தனது உரையில் இந்த நாட்டில் ஒரு சட்டம் இருக்க வேண்டும் என குறிப்பிட்டார். பல இனங்கள் வாழும் இந்த நாட்டில் பல சட்டங்கள் இருக்கின்றன. அவை அனைத்து மக்களுக்கும் தேவையானவையே. இந்த நிலையில் அதற்கு யாரும் எதிர்ப்பு தெரிவிக்காத இவ்வளவு காலத்தில் அண்மைய காலமாக அர்ச்சுனா எம்பி அதனை எதிர்க்கும் வகையில் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றார். அத்துடன் ஒரு சிறுபான்மை சமூகத்தினைச் சேர்ந்த மக்கள் பிரதிநிதியாக இருந்து கொண்டு அவர் இன்னொரு சிறுபான்மை சமூகத்திற்கு எதிராக பேசுவது மிக கவலைக்குரிய ஒரு விடயம். மேலும் நாடாளுமன்றத்தில் வடக்கு கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்தும் பல உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் யாரும் பிற இனத்திற்கு பாதிப்பினை ஏற்படுத்தும் கருத்துக்களை முன்வைப்பதில்லை. இந்த நிலையில் ஒரு சிறுபான்மை சமூகத்தவராக இருந்து கொண்டு இன்னொரு சிறுபான்மை சமூகத்திற்கு எதிராக பேசுவது அவர் தனக்கு வாக்களித்த மக்களுக்கு செய்கின்ற அவமானம் என நான் நினைக்கின்றேன் என குறிப்பிட்டுள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சி சார்பாக கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள 3 பிரதேச சபைகளுக்குமான வேட்புமனுவை நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் செலுத்தியுள்ளார். குறித்த வேட்புமனு கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான அஞ்சல் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கை இன்று நள்ளிரவுடன் நிறைவடையவுள்ளது என அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அஞ்சல் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்வதற்கான கால அவகாசம் எந்த சூழ்நிலையிலும் நீடிக்கப்படாது எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அதே நேரம் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்புமனுக்களை தாக்கல் செய்யும் நடவடிக்கை இன்று ஆரம்பமாகியுள்ளதுடன் எதிர்வரும் 20ஆம் தேதி நண்பகல் வரை வேட்புமனுக்களை தாக்கல் செய்ய முடியும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இதனிடையே உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான கட்டுப்பணம் செலுத்துவதற்கு கடந்த 3ஆம் தேதி முதல் வழங்கப்பட்டிருந்த கால அவகாசம் எதிர்வரும் 19ஆம் தேதி நண்பகல் 12 மணியுடன் நிறைவடைய உள்ளது. பட்டலந்தை வதை முகாம் தொடர்பான குற்றச்சாட்டுகளில் இருந்து முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தப்பிக்கவே முடியாது என்று பிரதியமைச்சர் தெரிவித்துள்ளார். அரச பயங்கரவாதம் ஒன்று வரலாற்று காலப்பகுதியில் இருந்தே காணப்பட்டு வந்தது. வெள்ளை ஆடை அணிந்து மலர் தட்டை ஏந்தி வந்த ஆட்சியாளர்கள் அனைவரும் தவறிழைத்தவர்களாகவே செயல்பட்டு வந்துள்ளனர். தற்போது அவர்களின் முகத்திரையெல்லாம் கிழிந்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தாமாகவே முன்வந்து அல் ஜசீரா நேர்காணலில் இந்த விடயங்களை வெளிக்கொணர்ந்துள்ளார். தற்போது அவருக்கு அதிலிருந்து விடுபட முடியாத நிலை காணப்படுகின்றது என குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு கிராண்ட்பாஸ் பகுதியில் நடந்த இரட்டை கொலை தொடர்பாக 8 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த சனிக்கிழமை கிராண்ட்பாஸில் இரு குழுக்களுக்கிடையே ஏற்பட்ட மோதலில் 23 மற்றும் 24 வயதுடைய 2 இளைஞர்கள் கூர்மையான பொருட்களால் தாக்கப்பட்டு கொல்லப்பட்டனர். நேற்று இரவு வெல்லம்பிட்டியவில் 8 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் 16 முதல் 44 வயதுக்குட்பட்டவர்கள் மற்றும் வெல்லம்பிட்டிய பகுதியைச் சேர்ந்தவர்கள் என போலீசார் அடையாளம் கண்டுள்ளனர். சந்தேக நபர்களிடமிருந்து தாக்குதலில் பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் 2 கத்திகள் மற்றும் ஒரு கையடக்க தொலைபேசியையும் போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். மேலும் கிராண்ட்பாஸ் போலீசார் சம்பவம் குறித்த மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். போப் பிரான்சிஸ் உடல் நலம் தேறிய நிலையில் தேவாலயத்தில் நடந்த திருப்பலி நிகழ்ச்சியில் பங்கேற்ற படத்தை வத்திக்கான் வெளியிட்டுள்ளது. கத்தோலிக்க திருச்சபையின் தலைவரான போப் பிரான்சிஸ் முதுமை காரணமாக உடல் நலம் குன்றியுள்ளார். கடந்த சில ஆண்டுகளாக உடல் ரீதியாக பல்வேறு பிரச்சினைகளை எதிர்கொண்டு வருகின்றார். கடந்த பிப்ரவரி 14ஆம் தேதி ரோமில் உள்ள அகஸ்டினோ ஜெமலி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டது. முதலில் அவர் கவலைக்கிடமாக இருப்பதாக வைத்தியர்கள் தெரிவித்தனர். பின்னர் அவரது உடல்நிலையில் முன்னேற்றம் கண்டு வருகின்றது என்றும் அவர்கள் குறிப்பிட்டனர். அமெரிக்காவை அச்சுறுத்த நினைத்தால் அதற்கான கடும் விளைவை ஈரான் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். ஏமனிலிருந்து செயல்படும் ஹவுதிகளுக்கு ஆதரவு அளிப்பதை ஈரான் உடனடியாக நிறுத்த வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை காசா மீதான இஸ்ரேலின் முற்றுகைக்கு பதிலளிக்கும் விதமாக இஸ்ரேலிய கப்பல்கள் மீது மீண்டும் தாக்குதல்களை நடத்துவோம் என்று ஹவுதிகள் சமீபத்தில் அறிவித்ததைத் தொடர்ந்து ஹவுதிகள் மீது அமெரிக்க ராணுவம் வான்வழி தாக்குதலை தொடங்கியுள்ளது. சனா பகுதியில் நடத்தப்பட்ட ஏவுகணை தாக்குதலில் 19 பேர் உயிரிழந்துள்ளதோடு ஹவுதிகள் தங்களது தாக்குதல் நடவடிக்கைகளை நிறுத்திக் கொள்ளாவிட்டால் நரகத்தை சந்திக்க வேண்டியிருக்கும் என்று டொனால்டு ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். யாரேனும் தங்களை அச்சுறுத்தினால் அதற்கு தக்க பதிலடி கொடுப்போம் என ஈரான் எச்சரிக்கை விடுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஏமனில் அமெரிக்க ராணுவம் மேற்கொண்ட தாக்குதலை தொடர்ந்து பதிலளிக்கையிலேயே ஈரான் பாதுகாப்பு படையின் தலைவர் ஹொசைன் சலாமி தெரிவித்துள்ளார். இதற்கிடையே அமெரிக்க தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்க தயாராக இருப்பதாக ஹவுதிகள் அறிவித்துள்ளன. அமெரிக்க ரஷ்ய ஜனாதிபதிகளுக்கிடையிலான விசேட சந்திப்பொன்று நாளை இடம்பெறவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ரஷ்ய உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவது தொடர்பாக இரு நாட்டு ஜனாதிபதிகளுக்கிடையேயும் பேச்சுவார்த்தை இடம்பெறவுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இதேவேளை கடந்த வாரம் சவுதியில் இடம்பெற்ற பேச்சுவார்த்தையில் உக்ரைன் ரஷ்ய போரை நிறுத்துவதற்கு 30 நாட்களுக்கான போர் நிறுத்த திட்டத்திற்கு உக்ரைன் சம்மதம் தெரிவித்துள்ள நிலையில் ரஷ்யாவின் ஆதரவை பெறவும் ட்ரம்ப் முயற்சித்து வருகின்றார். இந்த நிலையிலேயே இரு நாட்டு ஜனாதிபதிகளுக்கிடையேயான சந்திப்பும் இடம்பெறவுள்ளமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.